Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
தலா ஆறாம் போயிச்சு பூரா போடுங்க.
இப்பயே போய் வந்துட்டான்.
ஜெய் போ. இப்போ உன்னை யாரா? டேய்
இல்ல போய் உடனே வந்துட்டான்.
சேத்துப்பட்டு பார்த்துல மோர கண்ணி உனக்கு பார்த்ததில்ல, இங்கேயே போய் இவன் போட்டா போட்டான்னு இங்கேயே நீங்கிற.
போடணும்
போடா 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 பா. டேய்
மூஞ்சி வரான்னு பாருங்க. ஒரு
முன்னாடி
தான் பண்ணால போனு.
இல்லை ஊரில் இருக்கிறவங்க பொண்டாட்டியா பண்ணுது ஏட்டா? பூ வாசம் நீ தானே?
நானா
போ, உன்னை தான் வர சொன்னாங்க பாரு, போ. நெல் வீடு தானே வச்சுக்கிறீங்க, ஊரில் இருக்கிறவங்க நெல் வச்சுக்கிறாங்க, கொட்டியார் வீட்டு நெல் வைக்கிறாங்களா? யாராமா போடா. ஐயோ வீடு வாசி வீடு வாசி. இப்பேற்பட்ட அழகை நான் பார்த்ததே கிடையாது. Hello my lady, hello my lady, ஜாடை சூடி.
வைக்காதீங்க.
ஐயோ கொஞ்ச நேரம் இரு
ஐயோ வைக்காதீங்க.
கண்ணே, என் கட்டி கரும்பே, என் முத்தி எலும்பே, வேகாத மாறுகண்டமே, எங்க போன பையஞ்சேரி?
என்ன
நீ நானும் கொஞ்ச நேரம் கிணி கிணியில் இறங்கலாமா?
என்ன கிணி கிணி?
மணி மணி
நான் வச்சுங்கிற ஒரு மணி.
ஓ, ஏற்கனவே நான் வச்சிருக்கிறேன்.
ம், அந்த மணி வேண்டாம், அதுக்கு கவுரு இல்லாம இருக்குதா? ஆஹா, கண்ணே, இப்பேற்பட்ட அழகை நான் பார்த்ததே கிடையாது. ஆசை மொழிய கூறட்டமா ஆனந்தமாய் சேர்த்து காதலிலே கண்ணியவள் தான் தமிழ் பாட்.
ஏய் வேண்டாம் வேண்டாம்
ஆசை மொழி கூறட்டுமா தான்
வேண்டாம் வேண்டாம், தொடாத.
ஆசை மொழிய கூறட்டமா ஆனந்தமாய் சேர்த்து காதலிலே கண்ணியவள் தான் தமிழ் பாட்.
நீ கூறட்டுமா?
வேண்டாம் விடாத. ஐயோ தொடாத.
பாடும் என்ப நேரம் தான் மோகம் மோகம், பாவை உந்த நெஞ்சினில் தான் ராகம். பாடும் இந்த நேரம் தான் மோகம் மோகம், பாவை உந்த நெஞ்சினில் தான் ராகம் ராகம். ராகங்களின் ரசனையை கேட்டு போடும் பூசம் தனிமையிலே இனிமை காணும் நான் இந்த நேரம் தன்னூடம் பார்க்க வேண்டும் கண்ணே உந்தன் உடல் சாத்தியமோ காதலிலே ஒன்று சேரலாம்.
ஆசை மொழி கூறட்டுமா?
ஏய் உர்ரா உர்ரா, என்ன பண்ணிக்கிற என்ன பண்ணிக்கிற?
இன்னும் கொஞ்சம் நேரம் நீ வராமல் இருந்தால் போதுமடா பாவி.
இருடா இருடா, ஃபோன் யார் சொல்லி வருது?
செல்தா.
எங்க ஃபோன் எடு, ஃபோன் விடு, சார்ஜ் போடு, ஃபோன் எடு, எங்கன்னா ஃபோன் எடு, ஃபோன் எடு.
ஓ நீ வா, நீ நானு கொஞ்ச நேரம் அக்கிங் பக்கிங்.
ஏய் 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 ஏய், ஃபோன் வருது, கம்மியாட்டியா?
யாருக்கு
ஃபோன் வருது, இருப்பா. யார் பண்ணுறான்னு தெரியலையா என்ன தெரியல.
இவனுக்கு எந்த தேவடியா பண்ணிக்கிறேன் தெரியல. அடப்பா, நேர காலம் போன் வர்றதுக்காடாங்க. டேய்
ஹலோ
ஹலோ
அரே
ஆ
ராமண்ண பொண்டாட்டியா?
இல்ல
என்னங்க?
டேய் யாரா அவன்?
ஆ ஆ அது என்னவோ சொல்ல, என்ன விஷயம்?
அண்ணன் சொல்ற அண்ணி தானடா.
பேரண்ட்ஸ் மீட்டிங்கா?
ஐயா
யாருயா?
ஸ்கூல்
இஸ் ஸ்கூல்லையா?
கருணை காலேஜ்.
ஆ ஆ சரி, உன் பையன் தானே? ஃபேமிலியோட கும்பலா போனோமா?
மாமா மாமா மாமா,
ஆ ஆ சரி சரி, கும்பலா தானே போனா? இங்கே தான் மேடையில் ஆடிங்கிறாரு. அவர் ஃபோன் வந்து பேலன்ஸ் இல்லையா?
பேரண்ட்ஸ் மீட்டிங்னா அதனால தான் காலேஜ் வந்துட சொல்றேன்.
ஆ, அவுட் கோயிங் இல்லைன்னு வருது அது. ஆ சரி சரி, இதை அனுப்பிச்சி விட்றேன். ஆ இதை சொல்லி அனுப்புகிறேன், நான் அனுப்புகிறேன். நான் ஒரு நாள் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி. தலா ஃபோன் எங்கே வச்சுட்டு வந்தேன்?
என்னம்மா
பேலன்ஸ் போட்டே இல்லையா?
சொல்லிட்டு மாமா, சொன்ன சொல்லு.
இல்லையா?
உன் மண்டாட்டி பண்ணுறாயா?
யாரு ஏன் பண்ணாட்டியா அல்மேலா?
ஆ, உன் அலமேலா?
ஆ என்னவா?
அலமேல் தான். அதா நாளைக்கு பையனுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கா, அதனால ஷூ எடுக்கணும், துணியில எடுக்கணுமா?
ஆமா. அட கம்யூனிட்டியா எல்லாம் எடுத்துன்னு வந்து பேக்கில் தாண்டா வச்சுங்கிறேன் நான்.
ஆ ஏய் அது இல்லைடா, புதுசுடா.
புதுசாண்டா பையில் தாண்டா வச்சுங்கிறேன். இங்கே தானே இருக்குது
அது உன் துணிடா, உன் பிள்ளைங்கடா.
ஏ அதுலண்ணா அண்ணா, பேரண்ட்ஸ் மீட்டிங் நீ போனமா?
என் பிள்ளைங்க தானே ஷூ இங்கே தானே வச்சுக்கிறேன். இல்லை என் ஷூ இதோ எத்தனை இங்கே தானே வச்சுங்கிறான்.
ஏய் பேரண்ட்ஸ் மீட்டிங்னா நீ உன் மண்டாட்டி அங்கே இருக்கணும்.
எங்க
அங்கே டான்ஸ் போகிறாரும் கண்டுக்கிறான் உன் பிள்ளை.
அடா புண்ணாக்கு சொன்னோனா புர்ரா பள்ளிக்கா இந்த ஸ்கூல்ல தாண்டா படிக்கிறான் என் புள்ள, அங்கே தாண்டா பேரண்ட்ஸ் மீட்டிங் அங்கே தாண்டா வருது.
என்ன ஏன்
ஜனங்களாம் எதுக்கு உக்காந்துக்கிறாங்க தண்ணியா?
எப்படி சொன்னாலும் மட கட்ட முடியலையே.
டா டா இங்கே தான் பேரண்ட்ஸ் மீட்டிங்கு.
என்ன
அவருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இங்கே வந்து சொல்லியா எங்கள் பையன் அந்த தென்னை மரத்தில் உக்காந்துக்கிறான் பாரு, அதோ கோடியா.
நோ அது அது
அவனுக்கு சூழல் திருவண்ணாமலையே வாங்கிட்டா வாய்ந்தா
நோ அந்த ஷூ சைஸ் பத்தலையாண்ணா? அவன் வந்து ஏழாம் நம்பரு, நீ எட்டாந்துக்கிட்டு எட்டாம் நம்பரு.
எட்டு தாண்டா எட்டாந்து வச்சுக்கிறேன். போய் பாடுறா டே, என்னடா டே, ஏன்டா என்ன நல்லா கொலகாரன் ஆகிற பாய்.
போக மாட்டான் போலுக்குது.
டே நீ போடா, டே நீ போடா.
நோ ஃபோன் பண்ணாங்கன்னா மரியாதை கொடுத்து பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்கணும். அதான் ஆம்பளைக்கு அழகு தெரியுமா?
நாங்கள் தான் வீட்டில் உள்ள உதவ வாங்குறோம். உன்னை
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. போனான்னா கம்முன்னு போகணும். என்ன கோவம் வர்றதுக்கு முன்னே கொலகாரன் ஆகாத, சரியா? பொண்டாட்டி ஃபோன் பண்ணிட்டு அனமேலு போனால் கம்முன்னு போயிடணும்.
வாண்ணா கம்முன்னு போக சொல்றியா? போயிடுறேன் சும்மா தபாரு போ.
ஆ கம்முன்னு போ. போனான்னா கம்முன்னு போயிடணும்.
என்ன என் நினச்சிட்டு என்ன பண்ண பாருமா?
பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லிட்டேன் நான். நான் என்ன பண்ணுறேன் உனக்கா? நீ போ.
சின்ன பையன்டா, உனக்கு இதெல்லாம் தெரியாது.
I say go go man go
இதெல்லாம் சின்ன பையன் தெரியாதா உனக்கு?
No man.
go man go. What is this nonsense?
தித்தீஷ்
போடா. காலை அடிச்சுரா லாட்டரி சீட்டு ஓடி ஓட்டிட்டுப்பா நம்மளுக்கு.
என்னைய கூப்பிட்டா
ஏய் போடா டே, கம்முன்னு போடா டே. ஏன்டா இந்த ஆள் யார உண்டு இல்லை? போனான்னா கம்முன்னு போயாண்டா. போன் தான் பண்ணுறான் தெரிஞ்சு இல்லை. பேரண்ட்ஸ் மீட்டிங் சொல்லிட்டு இல்லை.
அண்ணன் பையன் உடம்பு கனமாக்குறா, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதா?
ஏய் எனக்கு எனக்கு தெரியும்டா, நீ போடா கம்முன்னு போடா, கம்முன்னு போடா.
கையில பேசில் தாண்டியே.
ஏய் சூ.